சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஈசாயை ப பலி விருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். அப்போ வந்து தேவன் வந்து சாமுவேல் கிட்ட சொல்றாரு, நான் நீ வந்து பலியிட போற மாதிரி போய் ஈசாயுடைய மகனை சவுலோடைய சவுலுக்கு பதிலாக ராஜாவாக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிடுறாரு. ஆனா எந்த மகன்கிறத சொல்லலை. ஆனா இதே இது சவுல் வந்து முதல் முதல்ல ராஜாவாக அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கும்போது நாளைக்கு சவுல்னு ஒருத்தன் வருவான், அவன் ஆட்டுக்குட்டியை தேடி வருவான்னு எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குறாரு. ஆனா இந்த இடத்துல தாவீதை தான் அபிஷேகம் பண்ணணும்னு ஏன் சொல்லலை? அப்போ கர்த்தர் விரும்புகிறாரு, என்னோடு நடக்கிறவன் தானே இந்த சாமுவேல், என் இருதயத்தை எந்த அளவுக்கு படிச்சிருக்கான்னு பார்ப்போம். நாளைக்கு ஈசாயுடைய பலிவிருந்துக்கு போகும்போது சாமுவேலால என் இருதயத்தை படிக்க முடியுதான்னு பார்ப்போம்னு கர்த்தர் நினைக்கிறாரு. அப்போ வந்து ஏழாவது வசனம், கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணிக்கிறேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அப்போ சாமுவேல் கர்த்தரோட நடக்கிற தீர்க்கதரிசி, சின்ன வயசுல இருந்தே கர்த்தரோடைய சத்தத்தை கேட்டு வளர்ந்த ஒரு பையன், கர்த்தர் சொல்றதெல்லாம் கரெக்டா செய்கிற ஒரு ஆசாரியர். இப்படிப்பட்ட சாமுவேலால கூட கர்த்தர் விரும்புகிறவர் யாரு, யார வந்து கர்த்தர் அதிகமா நேசிக்கிறாரு, யாருடைய இருதயம் கர்த்தர் மேல பிரியமா இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு உணர்த்தினது, இப்படி முகமுகமா பேசி சின்ன வயசுல இருந்தே வளர்ந்த சாமுவேலுக்கு இப்படி ஒரு தடுமாற்றம் இருக்குமானா, இப்ப இருக்கிற ஊழியங்கள்ல இருக்கிற ஊழியர்களுக்கு எவ்வளவு பெரிய தடுமாற்றங்கள் இருக்கும். அதுவும் மனுஷனுடைய பல்வேறு முகத்தை பார்த்த அவர்கள் எந்த மனுஷனை நம்ம நம்பலாம், எந்த மனுஷனை நம்ப கூடாதுங்கிற காரியத்துல அவர்களுக்கும் ஒரு சிறு தடுமாற்றம் வரதானே செய்து. அப்போ இந்த இடத்துல சாமுவேல் கூட சரீர வளர்ச்சியும் முகக்கலையும் பார்த்து இவன் ராஜாவாகிறதற்கு ஏற்றவன் அப்படின்னு நம்புகிற இடத்துல கர்த்தர் சொல்லுகிறாரு, மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனா நான் முகத்தை பார்க்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஒரு ஊழியரால கூட ஒருத்தரை ரெக்கக்னைஸ் பண்ண முடியும், ஒருத்தங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் போக முடியும். ஒருத்தங்களுடைய டேலண்ட்டை வச்சு, ஒருத்தங்களுடைய ஸ்கில்லை வச்சு, இல்லை ஒருத்தங்க பிஹேவ் பண்றதை வச்சு, ஒருத்தங்க பணிவிடை செய்கிறத வச்சு, இல்லை ஒருத்தங்களுடைய ஞானம் வெளியரங்கமா தெரிகிற ஞானத்தை வைத்து இவர்கள் ஊழியங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருப்பாங்க, இவங்க ரொம்ப பக்கபலமா இருப்பாங்கன்னு முடிவெடுக்க கூடும். அமைதியா வந்துட்டு அமைதியா போற ஒருத்தங்களை தேவராஜ்யத்திற்கு இவங்க ரொம்ப பயன்படுவாங்கன்னு முடிவெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
பார்க்கவே இல்லை தாவீதை. ஒருவேளை பார்த்திருந்தா அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னே தெரியல. ஆனா தாவீதை அவர் வந்து நீ அந்த கடைசி பையனை வர சொல்லு, நான் வந்து என்ன செய்வேன், நான் அவன் வர்ற வரைக்கும் காத்திருப்பேன்னு சொல்றாரு. அவன் வந்து சாமுவேல் மனசுல ஒண்ணு நினைக்கிறதுக்குள்ளாகவே கர்த்தர் சொல்லிடுறாரு, இவன் தான், நீ இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிடுறாரு. அப்போ ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு முன்பாகவே முடிவெடுக்கிற ஒரு ஒரு தன்மை வந்து மனுஷனுக்கு இல்லவே இல்லை. ஆனா ஒருத்தனுடைய இருதயத்தை அவன் ஒரு தாயின் கருவிலிருந்து உருவாகும் போதே அவன் இருதயத்தை அறிந்ததுனாலதான் நான் யாக்கோபை நேசித்தேன், ஏசாவை வெறுத்தேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி எந்த ஒரு மனுஷனாலையும் இந்த பூமியில வந்து ஒருத்தங்களை பார்க்கவே முடியாது. ஒருத்தங்க கிட்ட பழகாம ஒருத்தங்க கிட்ட பேசாம நம்ம வந்து ஒரு முடிவுக்கே எடுக்க முடியாது. அதுவும் இந்த ஆவிக்குரிய வேர்ல்ட்லி வட்டாரங்கள்ல, நம்ம இப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நம்ம கண்ணால பார்க்கிற நிறைய காரியங்கள் வேற. அதாவது ரொம்ப ஸ்பிரிச்சுவலா தெரியறவங்க நிஜமாவே ஸ்பிரிச்சுவலா இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. ரொம்ப அன்ஸ்பிரிச்சுவலா இல்ல ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இல்லாம ரொம்ப வேர்ல்ட்லியா தெரியற மாதிரி நம்ம பார்க்கிற ஊழியர்கள் நிஜமாகவே அப்படிதான் இருக்கிறாங்களா, இல்ல அவங்க தனி அறையில கர்த்தர் சமூகத்துல விழுந்து கதறுகிற ஒரு நபரா இருக்காங்களா நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மெல்லாம் மனுஷங்க, நம்ம கண்ணால பார்க்கிறோம். சிலரை இப்படி உயர்த்தி வச்சு பார்க்கிறோம், சிலரை தாழ்த்தி பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, நானும் இருதயத்தை பார்க்கிறேன். இப்படி உலகத்துல இருக்குமானா நம்ம ஒவ்வொருவரும் ஒரு சர்ச்சுக்கு போறோமே, அந்த சர்ச்சில் ஊழியரை சில நேரம் நம்ம ஈஸியா குறை சொல்லிடுறோமே, என்ன அதுக்கு பயன்படுத்தல, அவங்கள அதுக்கு பயன்படுத்திட்டாங்க, என்ன இதுக்கு எனக்கு இந்த காரியத்துல முக் முன்னுரிமை கொடுக்கல, அவங்கள அடிக்கடி யூஸ் பண்றாங்க அப்படிலாம் சொல்றோமே. அவரும் ஒரு மாம்சத்துல இருக்கிறவர் தானே. சாமுவேலுக்கே இந்த தடுமாற்றம் இருக்குமானால் ஊழியராக என்னுடைய ஊழியருக்கு அந்த தடுமாற்றம் இருக்கிறது சகஜம்தானேன்னு நம்ம எத்தனை பேரு கர்த்தாவே உம்மை போல பார்க்கிற கண்களை ஊழியருக்கு கொடுங்கன்னு நம்ம ஜெபிச்சிருக்கோம். இல்ல பக்கத்துல இருக்கிற இன்னொரு சிஸ்டர்கிட்ட போய் பாத்தியா பாஸ்டர் எப்படி பண்றாரு பாத்தியா, இப்படிதான் நடக்குது அப்படின்னு நம்ம பேசுறோமா? கர்த்தர் வந்து நம்ம வார வாயை ஜாக்கிரதையாக பேணி பாதுகாக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ சாமுவேலுக்கு கர்த்தர் முதல்லயே தாவீதை வெளிப்படுத்தாததற்கு காரணம் தன் இருதயத்தை சாமுவேலால அறிந்து கொள்ள முடியுதான்னு கர்த்தர் பார்க்கிறார். ஆனா சாமுவேலால அறிந்து கொள்ள முடியல. கூடவே நடந்த சாமுவேலால கூட கர்த்தருடைய சித்தத்தின் பார்வை சாமுவேலால பெற்றுக்கொள்ளவே முடியலையே அப்படின்னா, ஒரு மனுஷன் மேல கர்த்தர் இருக்கிற பெரிய நோக்கம், அவனை சின்ன காரியத்திற்காக தெரிந்து கொள்ளல, ராஜாவாக தெரிந்து கொண்டு இருக்கிறார். அந்த ஒரு பெரிய நோக்கமுள்ள ஒரு மனிதன் இவன்னு சாமுவேலால பார்க்க முடியலையே, நம்ம ஊழியர்களால எப்படி பார்க்க முடியும்? நம்மளால எப்படி பார்க்க முடியும்? நாம பார்க்கிற கண்கள் இதை எப்படி நம்ம நம்ப முடியும்? அதனால எந்த ஊழியரையும் தரைகுறைவாகவும் நினைக்காதீங்க, எந்த ஊழியரையும் தேவனுக்கு நிகராகவும் நினைக்காதீங்க.
எல்லாரும் மாம்சமும் இரத்தமும் சதையும் உள்ள மனுஷர்கள். பலனாக காணப்படுகிறவர்கள் அந்தரங்கத்துல பலவீனராக இருக்கலாம். வெளியே பலவீனமாக காணப்படுகிறவர்கள் அந்தரங்க வாழ்க்கையில பலன் நிறைந்தவர்களாக இருக்கலாம். அதனால எல்லா ஊழியர்களுக்காகவும் ஜெபிங்க. விழுந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு உங்க கண்ணுக்கு தெரிகிற ஊழியருக்காகவும் ஜெபிங்க. நிமிர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற ஊழியர்களுக்காகவும் ஜெபிங்க. ஊழியர்களை பலப்படுத்தி அவர்களை தன்னுடைய ராஜ்யத்திற்கு பயன்படுத்த வேண்டியது கர்த்தருடைய சித்தம். யாரையும் தீர்ப்பிடாம நம் இருதயத்துல ஜெபத்துல அவர்களை தாங்குவோம். கர்த்தர் சரியானபடி தாவீதை தேர்ந்தெடுத்தது போல ஒவ்வொரு ஊழியரையும் அவர் தன்னுடைய நோக்கத்தின் வேளையில உயர்த்தி அநேக காரியங்களுக்கு கர்த்தர் பயன்படுத்துவார். God bless you.